அனைவருக்கும் வணக்கம். ஸோ முகவர் இடத்தில் பாலிசி எடுப்பதால் வாடிக்கையாளருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஆன்லைன்ல பாலிசி எடுக்கிறீங்க, அதில் ஒரே ஒரு பெனிஃபிட், நீங்கள் பாலிசி கட்டுறதுல உங்களுடைய பிரீமியம் சற்று குறைவாக கட்டுவீங்க. இது ஒன்று மட்டும்தான் ஆன்லைனில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான பெனிஃபிட். மற்ற என்ன என்னெல்லாம் கிடைக்க உங்களால் முடியாது அப்படின்றத இதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்கள் முகவர்கிட்ட நீங்கள் உரிமையோட கேள்வி கேட்க முடியும், அவர்களிடம் வேலை வாங்கவும் உங்களால் முடியும், எளிதாக ஆலோசனையும் பெறவும் உதவிக்கும் அவர்கள் கை கொடுப்பார்கள். ஏன்னா நீங்க கட்டக்கூடிய பிரீமியத்துல அவர் கமிஷன் போகுது, அதனால நீங்க உரிமையோட என்னப்பா எனக்கு அது வரல இது வரல, அடுத்து நான் என்ன செய்யணும், எப்ப பிரீமியம் கட்டணும், ஒரு பிரீமியம் மிஸ் ஆச்சுன்னா என்ன செய்யலாம் எது செய்யலாம், அந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு எளிதாக ஒரு நண்பர் போல நீங்க தொடர்பு கொண்டு அவரிடம் பேச முடியும். இந்த காரணம் அது ரொம்ப முக்கியமானது. ஸோ ஒரு நபர் உங்களுக்காக பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கிறார். நீங்க கட்டக்கூடிய பிரீமியத்துல அவர் கமிஷன் போறதுனால அந்த விஷயத்தை அவர் கண்டிப்பா உங்களுக்கு என்ன செஞ்சிருவாரு, செய்து கொடுப்பாரு. அப்படி அவர் ப்ராப்பரா இல்லை அப்படின்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த நிறுவனத்துல சொல்லி மாத்திக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ அதனால முகவர்கள் சரியான முறையில உங்களுக்கு என்ன செய்யணும், ப்ராப்பரா சர்வீஸ் பண்ணணும். ஓகே, அப்ப நீங்க கொடுக்கக்கூடிய அந்த கமிஷன் தான் அவருக்கு வாழ்வாதாரத்திற்கு அவருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ முகவரால ஒருவேளை அந்த விஷயங்கள் செஞ்சு கொடுக்க முடியல அப்படின்னா அவர் உங்களுக்காக என்ன செய்வார்னா, சார் எப்படியாவது பண்ணி கொடுங்க அப்படின்னு அவருடைய விற்பனை மேலாளர் அப்படின்னு ஒருத்தவர் இருப்பாரு, அவர்கிட்ட சொல்லுவாரு. அவரு அவர் என்ன செய்வாரு, அவருடைய பிரான்ச்ல வந்து மேனேஜர்னு ஒருத்தர் இருப்பாரு, அந்த மேலாளர்கிட்ட சொல்லுவாரு. அவரு அந்த பகுதியுடைய தலைமை மேலாளர்கிட்ட சொல்லி அந்த விஷயங்களை செய்து கொடுப்பதற்கான பல்வேறு விதங்கள்ல உங்களுக்கு என்ன செய்வாங்க, பணியாற்றுவதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள். நீங்க ஆன்லைன்ல எடுக்கும்போது இந்த மாதிரியான உதவிகள் உங்களுக்கு கிடைப்பது ரொம்ப அரிது. ஸோ அதனால அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. அவங்ககிட்ட ரெண்டு மூணு தடவை பேசுவாங்க, கேட்பாங்க, அதுக்கப்புறம் போன் எடுக்க மாட்டாங்க. அப்படின்னா நீங்க என்ன நிலைமையில இருப்பீங்க அப்படின்றத நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால முகவர்கிட்ட பாலிசி எடுக்கும் பொழுது இந்த மாதிரியான நன்மைகள்லாம் உங்களுக்கு என்ன செய்யும், பாலிசிகள்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ வந்து ஒவ்வொரு ஆளும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவதற்கு, அடுத்தடுத்த விஷயங்களை செஞ்சு கொடுப்பதற்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க வந்து ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆனதுக்கு அப்புறம் நீங்க என்ன செய்யணும் எது செய்யணும் அப்படின்றத மேபி ஒரு வீடியோ பார்த்து அதை பார்த்து இதை பார்த்து எதாவது செய்வீங்க. இப்போ நான் யூடியூப்ல போட்டிருக்கனால சில பேர் என்கிட்டயே ஆன்லைன்ல பாலிசி எடுத்துட்டு என்கிட்டயே கேட்குறாங்க. நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லலை, பட் நானும் சில பணிகளை செஞ்சுக்கிட்டு எனக்கு அவங்க அது மூலியமா வருமானம் வந்துச்சுன்னா பரவாயில்ல, உங்ககிட்ட பேசுறதுனால எனக்கு எந்த வருமானமுமே கிடையாது. அப்ப நாங்க என்ன செய்ய வேண்டியிருக்கோம், சில நேரங்களில் எதுக்கு இவர்கிட்ட பேசினா நம்மளுக்கு ஒரு பைசா கிடையாது, ஒரு ஆன்லைன் கஸ்டமரு, நம்மளுக்கு எந்த விதத்துலையும் அவர் உதவ மாட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கிப் பண்ணிட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் அங்க பதில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இருப்பினும் முகவர் மூலியமா நீங்க என்ன செய்யுங்க, பாலிசி எடுக்கும் பொழுது அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு.
ஸோ நீங்கள் செலுத்த ப்ரீமியத்தில் பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் அவருக்கு என்ன செய்யும், கமிஷனாக கிடைக்கிறது. அது அவருடைய ஏதாவது வாழ்வாதாரத்துக்கு பயன்படுது. நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ப்ரீமியம் அவங்களுக்கு பயனடையுது. அப்படி அது மூலியமா உங்களுக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத நீங்களும் என்ன செய்யுங்க, உணர்ந்து பாருங்க. ஸோ முகவர் இல்லாமல் பாலிசி எடுப்பதால பிரீமியம் மட்டும்தான் குறைவாக இருக்கும். ஆனால் நிம்மதி, மன உளைச்சல், மனக்குழப்பம் அதிகம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு ஒரு ரிஸ்க் ஆச்சுன்னா யார்கிட்ட கேட்கணும், யார்கிட்ட வைக்கணும், யார் நம்மளுக்காக இந்த வேலைகளை ஃபாலோ பண்ணி கொடுப்பாரு, அவங்க கரெக்டாக செஞ்சு கொடுப்பாங்களா இல்லையா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா ஒரு கிளைம் வரும்பொழுதுதான் அதனுடைய பிரச்சனை என்னென்ன என்னன்றது நம்மளுக்கு தெரியும். இன்னைக்கு பாலிசி பஜார்னு சொல்றாங்க, எல்லா இதுல போனாலும் யாராவது ஒருத்தவர் பாலிசி எடுக்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் பாலிசி எடுத்ததுக்கு அப்புறம் குறையதான் செய்யும். ஓகேங்களா? பட் கஸ்டமர் நீங்க என்ன செய்யுங்க, கொஞ்சம் என்ன ஏதுன்றத கொஞ்சம் டைஅப்லையோ கான்டாக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கான விஷயங்களை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. நீங்களும் தொடர்புல இருங்க. ஸோ புதுசா பாலிசி எடுக்க விரும்புறவங்க குறைந்தபட்சம் முகவர் மூலியமா பாலிசி எடுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் seven nine zero four two nine three eight three எட்டுல எடுங்க. ஆன்லைன்ல சில நேரங்களில் அஞ்சு சதவீத கமிஷன் வந்து கட் பண்ணி கொடுக்குறாங்க. அதே தான் நானும் என்ன செய்றேன், உங்களுக்கு அஞ்சு சதவீத கேஷ்பேக் ஆஃபரோட இது பண்ணி தரேன். இந்த மாசம் பண்ணீங்கன்னா அடுத்த மாசம் உங்களுக்கு என்ன செய்வாங்க, அஞ்சு சதவீதம் கேஷ்பேக் ஆஃபர் கொடுக்கப்படும். ஸோ அதை வந்து கரெக்டாக அந்த கேஷ்பேக் ஆஃபர் அஞ்சு பர்சன்டேஜ் எப்படி வரும் அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய மொத்த பிரீமியத்தில் அஞ்சு பர்சன்டேஜ் வராது. அதில் பதினெட்டு சதவீதம் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு ஜிஎஸ்டியாக கொடுக்க வேண்டியிருக்கு. அது போக முழுமையான பிரீமியத்தில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் தொகையில இருந்து தான் அஞ்சு சதவீதம். அதுலேயும் எங்களுக்கு ரெண்டு சதவீதம் வந்து என்ன செய்வாங்க, வரக்கூடிய இன்கம்ல ஒரு ரெண்டு சதவீதம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், ஒரு நூற்றி இருபது ரூபா. அதுலேயும் டிடிஎஸ் பிடிச்சிருவாங்க, அதையும் நாங்கள் வாங்கிக்கிறோம். அதுல இருந்து அவங்களுக்கு கை வைக்க மாட்டோம். ஸோ கவர்மெண்ட்டுக்கு போக மிச்சம் இருக்கிற பிரீமியத்தில் உங்களுக்கு அஞ்சு சதவீதம் நான் என்ன செய்றேன், டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன். ஸோ அந்த மாதிரி யாரும் நீங்கள் பாலிசி எடுக்க விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான சிறந்த பாலிசிகளையும் சிறந்த சேவைகளையும் செய்வதற்கு நம்முடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் தேவைகள் என்னன்றதை கேளுங்க. உங்கள் பாலி உங்களுக்கு தேவையான பாலிசிகளை கண்டிப்பாக என்ன செய்யுங்க, நோட் பண்ணிக்கோங்க. அந்த பாலிசிகளுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம கூட தொடர்ந்து டைப் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் வேணும்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்பரை சேவ் பண்ணி வச்சுட்டு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற இன்னொரு ரெண்டு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.